ஹாய் மக்களே, இன்னைக்கு வாழைக்காய் கோலா உருண்டை செய்யலாம். 4 வாழைக்காய் வெட்டி போட்டுக்கிட்டேன். வெட்டி போட்டு ஒரு விசில் விட்டு வேக வச்சுக்கணும். வாழைக்காய் கோலா உருண்டைக்கு தேவையான பொருள்: கறி மசாலா தூள், தனியாத்தூள், சில்லி பவுடர், கொத்தமல்லி தழை, புதினா தழை, கருவேப்பிள்ளை, இஞ்சி பூண்டு விழுது, பொடி பொடியாக நறுக்கின வெங்காயம், காஷ்மீர் சில்லி பவுடர், வேவிச்சு தோல் உரிச்ச வாழைக்காய், காஷ்மீர் சில்லி பவுடர், 3 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, தேவையான அளவு உப்பு, அரைத்த தக்காளி சாறு. தாளிக்க பிரிஞ்சலை, சோம்பு, 2 பட்டை, 4 லவங்கம், 2 ஏலக்காய், கொர கொரன்னு அரைச்ச வெங்காய விழுது. வேக வச்ச வாழைக்காயை நல்லா மசிச்சுக்கணும். வெங்காயம், காஷ்மீர் சில்லி பவுடரு, அரைச்ச இஞ்சி பூண்டு விழுது. பெயிண்டிங்க்கு தேவையான கடலை மாவு, தேவையான அளவு உப்பு, புதினா இலை போட்டு பிசைஞ்சிக்கணும். மல்லி இலையும் போட்டு பிசைஞ்சிக்கணும். ஒன்றா சேர்த்து பிசைஞ்சு வச்சுக்கோங்க. பிசைஞ்ச மாவை உருண்டை பிடிச்சி வச்சுக்கிட்டேன். எண்ணெய் காஞ்சிக்கிச்சு. இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறேன். கோல்டன் ப்ரௌன் ஆனதும் எடுத்துடணும். தேவையான எண்ணெய் விட்டுக்கணும். இப்போ பட்டை, சோம்பு, பிரிஞ்செல்லாம், லவங்கம், ஏலக்காய் இதை போட்டு தாளிச்சிக்கணும். இப்போ அரைச்ச வெங்காய விழுது போட்டுக்கணும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கணும். இப்போ மிளகாய் தூள், தனியாத்தூள், கறி மசாலா தூள் போட்டு மூணையும் மிக்ஸ் பண்ணிக்கணும். ஜீரகத்தூள், இப்போ ஜீரகத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ அரைச்ச தக்காளி விழுது போட்டுக்கணும். இப்போ கல்லுப்பு போட்டுக்கணும்.
இப்போ நல்லா வதக்கியாச்சு, பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ தேவையான தண்ணி விட்டுக்கணும். இப்போ அரைச்ச தேங்காய் விழுதாக போட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான தண்ணி விட்டுக்கிட்டேன். இப்போ கோலா உருண்டையை போட்டுக்கணும். இப்போ வாழைக்காய் கோலா உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு மக்களே. இப்போ கொத்தமல்லி தழை கருவேப்பிலை போட்டுக்கணும். இப்போ கொத்தமல்லி தழை கருவேப்பிலை தழை போட்டாச்சு. கொத்தமல்லி தழை கருவேப்பிலை போட்டாச்சு.